அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Knowledge Box வழங்கி வரும் ரமலான் விசேட நிகழ்ச்சியான அகமும் புறமும் நிகழ்ச்சியின் மற்றுமொரு விசேட அங்கத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் தொடர்பில் நாங்கள் கலந்துரையாட உள்ளோம். இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் தொடர்பில் முதுகலைமானி பட்டத்தை நிறைவு செய்து பல்வேறு நூல்களை இத்துறையில் வெளியிட்டு வருமான Ash-Sheikh Arafath Careem Naleemi அவர்களை நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் சந்திக்க உள்ளோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்றைய கலந்துரையாடின் ஆரம்ப கட்டமாக நாங்கள் இலங்கையின் இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டத்தின் முக்கியத்துவம் பற்றி கலந்துரையாடினால் நன்றாக இருக்கும் அல்லவா?
உண்மையில் இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டத்தை பொறுத்தவரையில், இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அதிலே மிகுந்த முக்கியத்துவம் வழங்கப்பட்ட ஒரு சட்டப்பிரிவாக அது காணப்படுகிறது. இந்த நாட்டை பொறுத்தவரையில் அதற்கான அனுமதிகளும் சலுகைகளும் வழங்கப்பட்ட போதிலும் கூட அதிலே ஒரு கவனயீனம் முஸ்லிம் சமுதாயத்தில் இருப்பதனை எங்களால் அவதானிக்க முடியுமாக இருக்கிறது. உலக வரலாற்றிலே எல்லா சமூகங்களுக்கு மத்தியிலும் இறந்தவருடைய சொத்து எப்படி பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும், பாகப்பிரிவினை எப்படி அமைய வேண்டும் என்பது பற்றிய ஒரு ஒழுங்கு ஏதோ ஒரு வகையில் இருந்து வந்திருக்கிறது. அது நீதியாக இருக்கலாம் அல்லது அநீதியாக இருக்கலாம். உலக வரலாற்றில் ரோமர்களாக இருக்கலாம், கிரேக்கர்களாக இருக்கலாம், யூத கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், ஏனைய மதங்களாக இருக்கலாம், பொது சட்டங்களாக இருக்கலாம், முஸ்லீம் சட்டமாக இருக்கலாம் என்று பார்க்கின்ற பொழுது பொதுவாகவே இஸ்லாமிய வாரிசுரிமை சட்ட ஒழுங்கொண்டு இறந்தவருடைய சொத்து சம்பந்தமான ஒழுங்கொண்டு இருந்து வந்திருப்பதனை எங்களால் அவதானிக்க முடியுமா இருக்கிறது. அதிலே குறிப்பாக யூதர்களை எடுத்துக்கொண்டால் அங்கே ஒருவர் மகன் இருக்கின்ற பொழுது எந்த காரணத்தை கொண்டும் மகளுக்கோ மனைவிக்கோ இறந்தவருடைய சொத்தில் எந்த விதமான பங்கும் செல்வதில்லை. மூத்த மகன் இருக்கின்ற பொழுது இளைய மகனுக்கு போகின்ற சொத்தில் இரண்டு மடங்கை மூத்த மகன் பெற்றுக்கொள்ளும் நிலை ஒன்று யூத சமூகத்திலே காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கைக்கு முன்னரான ஜாஹிலிய காலப்பிரிவிலே ஆண் வாரிசுகளுக்கு மாத்திரமே சொத்துக்கள் வழங்கப்பட்ட ஒரு நிலையை பார்க்கலாம். சிறுவர்களுக்கோ பெண் பிள்ளைகளுக்கோ சொத்துக்கள் வழங்கப்படாத ஒரு நிலை ஒன்று இருந்ததை பார்க்க முடியும். மறுபக்கத்தால் வளர்க்கப்பட்ட தத்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கும் சொத்திலே உரிமை இருப்பதாக அவர்கள் வாதிட்டார்கள், வழங்கியும் வந்தார்கள். இப்படியாக ஏதோ ஒரு வகையில் வரலாறு நெடுகிலும் பண்டைய காலம் முதற்கொண்டே இறந்தவருடைய சொத்துக்கள் பகிர்ந்தளிக்கப்படுகின்ற ஒழுங்கொண்டு சமூகங்களுக்கு மத்தியிலே இருந்து வந்திருக்கிறது. ஆனால் நாங்கள் அதனை நிதானமாகவும் கவனமாகவும் நீதியாகவும் பார்க்கின்ற பொழுது அங்கே ஒரு வகையான பாரபட்சம் இருந்து வருவதனையும் ஒரு சாரார் பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலையையும் நாங்கள் பார்க்கிறோம். பெரும்பாலும் பெண் சமூகம் தொடர்ந்தும் வரலாறு நெடுகிலும் எல்லா சமூகங்களிலும் பாதிக்கப்பட்டு வந்திருக்கின்றன. ஆண்களுக்கு மாத்திரம்தான் சொத்துரிமை வலியுறுத்தப்பட்டு வந்திருக்கின்றன. குறிப்பாக வீரமுள்ள ஆண்கள் சொத்திலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். மூத்த மகன் என்று வருகின்ற பொழுது அவர் பெற்றிருக்கிறார்கள். இளையவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், சிறுவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இப்படியான நிலையில்தான் அல்லாஹ்வுடைய கிருபையின் காரணமாக இஸ்லாம் உலகத்துக்கு ஷரியத்தை அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுதோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துக்கு இந்த தூதை கொண்டு வந்த பொழுது ஒரு கருத்தை அல்லாஹ் தஆலா சூரத்து நிசாவுக்கூடாக சொத்து பங்கீடு, இறந்தவருடைய சொத்து எப்படி பகிரப்பட வேண்டும் என்பதற்கான அலாதியான ஒழுக்கமுள்ள நீதிமிக்க ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தி எங்களால் பார்க்க முடியும். லிர்ரிஜாலி நசீபும் மிம்மா தரக்கல் வாலிதான் வல் அக்ரபூன் வலின் நிசாஇ நசீபும் மிம்மா தரக்கல் வாலிதான் வல் அக்ரபூன் மிம்மா கல்ல மின்ஹு அவு கசுர் நசீபன் மஃரூதா. பெற்றோர்களும் உறவினர்களும் விட்டு செல்கின்ற சொத்திலே ஆண்களுக்கும் உரிமை இருக்கிறது. பெற்றோரும் உறவினர்களும் விட்டு செல்கின்ற சொத்திலே பெண்களுக்கும் உரிமை இருக்கிறது. மிம்மா கல்ல மின்ஹு அவு கசுர், அவர்கள் விட்டு செல்கின்ற சொத்து குறைவாக இருந்த போதிலும் கூடுதலாக இருந்த போதிலும் ஆண்களுக்கும் உரிமை இருக்கிறது, பெண்களுக்கும் உரிமை இருக்கிறது. நசீபன் மஃரூதா, குறிப்பிட்ட ஒரு பங்காக அந்த உரிமை வரையறுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக சூரத்து நிசாவிலே பன்னிரெண்டாம் வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொத்துரிமை ஆணுக்கும் இருக்கிறது பெண்ணுக்கும் இருக்கிறது என்ற கருத்தை மிகவும் தெளிவாக வலியுறுத்துவதனை பார்க்கலாம். இதனூடாக ஏனைய சமூகங்களுடைய சொத்து பங்கீட்டை விட இஸ்லாமிய சமூகத்திலே சொத்து சொத்து பங்கீடு என்பது நீதியானது, நியாயமானது, ஆண் பெண் வேறுபாடின்றி அனைவருக்கும் உத்தரவாதப்படுத்தப்படுகிறது என்ற கருத்தை நாங்கள் கவனமாக புரிந்து கொள்ள முடியுமா இருக்கிறது. இந்த பின்னணியில் தான் இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் என்ற அந்த ஒழுங்கு பொதுவாக நடைமுறைப்படுத்துவதின் அவசியத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. குர்ஆனை பொறுத்தவரையில் அதிகூடிய முக்கியத்துவம் வழங்கிய ஒரு சட்டமாக இந்த சட்டம் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மதீனாவில் வைத்து தான் இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டது. சூரத்து நிசாவிலே பதினொன்று, பனிரெண்டு, நூற்றி எழுபத்து ஆறு ஆகிய இந்த மூன்று வசனங்களுக்குள்ளாலும் அல்லாஹு தஆலா மிகவும் விரிவாகவும் தெளிவாகவும் ஒருவர் மரணித்து விட்டால் அவரது சொத்துக்கள் எப்படி எப்படியெல்லாம் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதை விரிவாகவே அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறார். எனவே இந்த வகையில் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா இந்த சட்டத்துக்கு வைத்த பேர் இல்முல் ஃபராயித், கடப்பாடு, கடமை என்று இந்த சட்டத்தை அரபு மொழியிலே வரையறுப்பார்கள். எனவே ஒருவர் மரணித்து விட்டால் அவர் விட்டு செல்கின்ற அனந்தர சொத்தை பொறுத்தவரையில் நாங்கள் விரும்புகின்ற விதத்தில் பிரித்து வகுத்து பாகுபடுத்தி அமைக்க முடியாது. கண்டிப்பாக குர்ஆன் சொல்லுகின்ற, சுன்னா சொல்லுகின்ற யார் யாருக்கு அந்த சொத்து போய் சேர வேண்டும், எந்தெந்த அளவு போய் சேர வேண்டும் என்று வரையறுத்து சொல்கின்ற அதே அமைப்பில் தான் போய் சேர வேண்டும். அதனால் தான் குர்ஆன் இந்த சட்டத்தை பற்றி பேசுகின்ற போது நசீபன் மஃப்ரூதன், வரையறுக்கப்பட்ட ஒரு பங்கு என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே தொழுகையில் லொஹருடைய வக்திலே நாலு ரக்காத் தொழுவது போன்று, அசருடைய வக்தை நாங்கள் நாலு ரக்காத்தா தொழுவது போன்று தான் ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய தாய் எந்தளவு பெற வேண்டும், தந்தை எந்தளவு பெற வேண்டும், மகன் எந்தளவு பெற வேண்டும், மகள் எந்தளவு பெற வேண்டும், மகனும் மகளும் இருக்கின்ற பொழுது எந்த அளவு பெற வேண்டும், இது பற்றிய தெளிவான சட்ட நிலைப்பாடுகள் விகிதாசார அடிப்படையிலே அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறான். எனவே அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இந்த சட்டத்திலே நாங்கள் பொடுபோக்காக இருக்க முடியாது. அது நாங்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. எனவே தான் இந்த சட்டத்தை பற்றி ஆரா ஆய்வு செய்கின்ற இமாம் ஜைலகி, ஹனஃபி மத்ஹபை சார்ந்த ஒரு மிக முக்கியமான இமாம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகின்ற ஒரு கருத்து இருக்கிறது. உலகத்திலே அல்லாஹ் தாலா சட்டங்களிலே நூறு வீதம் தன் கையில் வைத்துக்கொண்ட ஒரு சட்டமாக வாரிசுரிமை சட்டம் இருக்கிறது. அதனை பகிர்ந்தளிக்கின்ற அதிகாரத்தை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட அந்த அதிகாரத்தை கொடுக்கவில்லை. இஸ்லா குர்ஆன் தொழுமாறு சொல்கின்ற குர்ஆன் தொழுகையுடைய ரக்காத்துக்கள் நேரம் எப்படியெல்லாம் அமைய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸு கூட வழங்கப்படுத்துகிறார்கள். ஆனால் குர்ஆனை பொறுத்தவரையில் மிகவும் தெளிவாக சொத்து பங்கீட்டை அல்லாஹ்வே பொறுப்பெடுத்து அதனை விளங்கப்படுத்துகிறான். அதனை விளங்கப்படுத்துகின்ற அதிகாரத்தை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மலாய்க்காமார்களுக்கும் கூட அல்லாஹ் தஆலா வழங்கவில்லை. அந்த இந்த அளவுக்கு இந்த சட்டத்திலே கூடிய கரிசனை செலுத்த வேண்டும் என்ற கருத்தை அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, சூரத்து நிசாவிலே சொத்து பங்கீடு எப்படி அமைய வேண்டும் என்பது பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது நூற்றி எழுபத்தி ஆறாம் வசனத்தில் யுபையினுல்லாஹு லக்கும் அன் ததில்லு என்று சொல்லி காட்டுகிறான். இப்படி ஒருவர் மரணித்து விட்டால் சொத்துக்கள் இந்திந்த அடிப்படையில் இன்னாருக்கு செல்ல வேண்டும் என்பது பற்றிய தெளிவை உங்களுக்கு தருவதற்கான காரணம் அன் ததில்லு, நீங்கள் வழிகட்டு விடாமல் இருப்பதற்காக. எனவே சொத்து பங்கீட்டிலே வழிகேடு வந்துவிடக்கூடாது. குர்ஆன் சுன்னாவுடைய வழிகாட்டலை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்ற வகையிலே அங்கு குர்ஆன் சொல்லியிருப்பதனை பார்க்க முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இந்த சட்டத்துடைய இந்த சட்டத்தை கற்பதன் முக்கியத்துவத்தை பற்றியெல்லாம் சொல்லுகின்ற பொழுது தஅல்லமு அல் ஃபராயித வ அல்லிமுஹா, சொத்து பங்கீடு பற்றிய சட்டத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், பிறருக்கு கற்றுக் கொடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூண்டியிருக்கிறார்கள். இரண்டு, அதுதான் அவ்வளவு ஷைஇன் யுன்ஸா மின் உம்மத்தி, எனது உம்மத்திலிருந்து முதலாவது பிடுங்கி வீசப்படுகின்ற ஒரு சட்டமாக அது இருக்கும். உம்மத்திலிருந்து முதலாவது மறுக்கடிக்க மறக்கப்படுகின்ற ஒரு சட்டமாக இருக்கும். சொத்தை அடிப்படையாக கொண்டு இரு சாரார் முட்டி மோதிக்கொள்கின்ற ஒரு நிலை சமுதாயத்திலே உருவாகும். இப்படியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறார். எனவே இந்த சட்டத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக்கொண்டவர்கள் கற்றுக்கொடுங்கள், அதனை நடைமுறைப்படுத்துங்கள். இந்த கருத்துக்களை எல்லாம் குர்ஆன் சொல்லிக் கொண்டிருப்பதனை நாங்கள் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, சொத்தை குர்ஆன் சுன்னா சொல்லுகின்ற அடிப்படையில் வாரிசு சொத்து பகிர்ந்தளிக்கப்படாத பொழுதோ எந்த அளவுக்கு என்றால் வமன் யதஅத்த ஹுதூதஹு ஃபயதுஹில்ஹு நாரன் ஹாலிதன் ஃபீஹா அல்லாஹ் தஆலா சூரத்து நிசாவிலே சொத்து பங்கீடு பற்றி சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது பதிமூன்றாம் வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். யார் இங்கு நாங்கள் சொன்ன பிரகாரம் சொத்தை பங்கிடவில்லையோ, எல்லை மீறி செல்கிறார்கள், அவர்கள் நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறான். இந்த வகையில் வைத்து பார்க்கின்ற பொழுதோ சொத்து பங்கீடு, இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டத்தை நாங்கள் கற்பதும் அது பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் இந்த நாட்டு முஸ்லிம் சமுதாயத்திலே அருகிப்போன பின்பற்ற தவறிய புறக்கணிக்கப்பட்ட இந்த சட்டத்தை மீளவும் நாங்கள் பின்பற்றுவதற்கு ஒழுங்குகளை செய்வதும் எல்லா வகையிலும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற கருத்தை இதனூடாக எங்களால் புரிந்து கொள்ள முடியுமா இருக்கிறது.
சொத்து பங்கீடு என்று வரும்பொழுது பொதுவாக குடும்பங்களிலும் அதே நேரம் உறவுகளுக்கிடையிலும் தகராறுகள், சர்ச்சைகள், சிக்கல்கள் தோற்றம் பெறுகின்றன. சில வேளைகளில் இரத்த உறவுகள் கூட முறிவடையக்கூடிய நிலையில் இந்த சொத்து பங்கீடு வந்து முடிவடைந்துகின்றது.
எனவே இது தொடர்பில் இஸ்லாம் சொத்து பங்கீட்டினை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வலியுறுத்துகின்றதோ அந்த அளவிற்கு ஒழுங்குமுறைகளையும் வடிவமைத்துள்ளன. அது பற்றி கொஞ்சம் நாங்கள் சிந்திக்கலாம்.
உண்மையில் சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் சொத்து பங்கீடு பற்றி வாரிசுரிமை சட்டம் பற்றி பேசுகின்ற பொழுதோ இன்னொரு முக்கியமான குறிப்பையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அதாவது ஒருவருடைய சொத்து இன்னொருவருக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது என்றால் அது மூன்று முறைகளில் இன்னொருவருக்கு போய் சேர முடியும் இஸ்லாமிய சட்டத்தை பார்க்கின்ற பொழுது. ஒன்று கிஃப்ட், நன்கொடை என்ற பெயரிலே பிள்ளைகளுக்கு மத்தியிலே ஒரு பெற்றார் பகிர்ந்தளிக்க முடியும், அதனை கிஃப்ட் என்று சொல்லுவோம். இரண்டாவது இன்னொன்று இருக்கிறது, மரணிப்பதற்கு முன்பதாகவே உயிரெழுதுதல் என்ற பெயரில், வசியத் என்ற பெயரில், அது லாஸ்ட் will என்ற பெயரிலே எழுதிவிட்டு சொல்வார்கள், நான் மரணித்ததன் பிறகு இன்னாருக்கு இந்த அளவு சொத்து போய் சேர வேண்டும் என்பதை என்று எழுதிவிட்டு சொல்கிறார்கள். இதனை சொத்து பகிர்வதற்கான இன்னொரு முறை என்று சொல்லலாம். மூன்றாவது இன்னொன்று இருக்கிறது, அப்படியே எழுதிவிட்டு செல்லாத பொழுது எஞ்சியிருக்கிற சொத்துக்கள் அனைத்தும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அதனைத்தான் அனந்தர சொத்து வாரிசுரிமை சட்டம் என்று குர்ஆன் மிக தெளிவாக அடையாளப்படுத்துகிறது. இந்த மூன்று, எனவே கிஃப்ட் என்ற அடிப்படையில் சொத்து பகிர்ந்தளிக்கப்படுகிறது, வசியத் அல்ல லாஸ்ட் will என்ற பெயரிலே சொத்து இன்னொருவருக்கு போய் சேருகிறது, மூன்றாவது வாரிசுரிமை சட்டம் என்ற பெயரிலே சொத்து போய் சேருகிறது. இந்த மூன்றுக்கும் இடையிலே நுணுக்கமான வித்தியாசங்கள் இருப்பதனை நாங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒரு தந்தையை பொறுத்தவரையில் தான் ஹலாலா சம்பாதித்த சொத்துக்களை தான் உயிரோடு இருக்கின்ற பொழுது தனக்கு என்று இருக்கின்ற இரண்டு அல்லது மூன்று அல்லது நான்கு பிள்ளைகளுக்கும் நான் சொத்துக்களை கொடுக்க விரும்புகிறார் என்றிருந்தால் அவர் நீதமான முறையிலே சொத்துக்களை பகிர்ந்தளிக்க முடியும். நீதமான முறையிலே சொத்துக்களை பகிர்ந்தளிக்க முடியும். இதனைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிக்கு ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இத்தகுல்லாஹ் வ அதிலு பைன அவுலாதிக்கும், நீங்கள் அல்லாஹு தாலா பயந்து கொள்ளுங்கள், பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். சொத்துக்கள் உயிரோடு இருக்கின்ற போது பகிர்ந்தளிக்க வேண்டி வந்தால் கண்டிப்பாக நாங்கள் அந்த இடத்திலே நீதம் தவறாமல் நடந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இரண்டாவது வசியத் என்ற பெயரிலே, லாஸ்ட் will என்ற பெயரிலே சொத்துக்களை உயிரோடு இருக்கின்ற பொழுது தான் மரணித்ததன் பேர் இன்னாருக்கு இந்த அளவு போக வேண்டும் என்று எழுதுவதாக இருந்தால் இஸ்லாத்திலே சட்டத்திலே மிக தெளிவான ஒரு நிலைப்பாடு இருக்கிறது, சட்ட விதி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா வசியத்த லிவாரிஸ், தன்னுடைய சொத்துக்கு வாரிசாக வருபவருக்கு லாஸ்ட் will எழுத முடியாது. தான் மரணித்ததன் பிறகு ஒரு வாரிசாக வருகின்ற எவருக்கும் லாஸ்ட் வில்லாக வசியத்தாக எழுத முடியாது. கண்டிப்பாக எழுதுவதாக இருந்தால் வாரிசாக வராத ஒருவருக்கு அதுவும் மூன்றில் ஒரு பகுதியைத்தான் வாரிசாக வசியத்தாக எழுத முடியும் என்ற கருத்தையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த நாட்டு முஸ்லிம் சமூகத்திலே ஒரு பிழையான நடைமுறை இருக்கிறது. வாரிசுக்கே வசியத்தை எழுதுவார்கள், மூத்த மகனுக்கு எழுதுவார்கள், ஒரு மகளுக்கு எழுதுவார்கள், கடைசி மகளுக்கு எழுதுவார்கள். இஸ்லாமிய சட்டத்திலே வாரிசுரிமை சட்டம்தான் வாரிசுகளுக்கு வந்ததல்லாமல் வசியத் என்பது வந்தது வாரிசுகள் அல்லாத மூன்றாவது தரப்புக்கு தான் வந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி வசியத்தால் எழுதப்படாத சொத்துக்களை பொறுத்தவரையில் வாரிசுகளுக்கு மத்தியிலே இஸ்லாம் சொல்லுகின்ற அடிப்படையில் லிஸ்ஸக்கரி மிஸ்லு ஹஸில் உன்சையின், இரண்டு ஆண்களுக்கு ஒரு இரண்டு பெண்களுக்கு போகின்ற அளவு ஒரு ஆணுக்கு பெண் செல்லும், இப்படியாக குர்ஆன் சொல்லுகின்ற அமைப்பிலே இறந்தவர்களுக்கு இறந்ததன் பிறகு அவரது சொத்து இன்னின்னாருக்கு வாரிசுகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த முறையைத்தான் மீராசல் வஸ் மீராசல் ஃபராயித் என்று நாங்கள் அழைக்கின்றோம்.
வாரிசுரிமை சட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்காக எவ்வாறான விளைவுகளை நாங்கள் கண்டுகொள்ளலாம்?
இந்த நாட்டிலே நாங்கள் அவதானிக்கின்ற மிகவும் பிழையான பிழையான சம்பிரதாயங்கள் கலாசாரங்களை துடை தருவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இந்த வாரிசுரிமை சட்டம் அமுலாக்கம் மிக முக்கியமாக இருக்கிறது. உதா உதாரணமாக சொல்லுவதாக இருந்தால் குடும்பங்களுக்கு மத்தியில் நிலவுகின்ற ஒரு வகையான வறுமை காணப்படுகிறது. ஒரு சில இடத்தில் மாத்திரம் சொத்துக்கள் முடங்கி காணப்படுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. எப்பொழுதும் அவர்கள் தன்வசமே சொத்துக்களை வைத்துக் கொண்டிருப்பார்கள். குர்ஆன் சுன்னா சொல்லுகின்ற வாரிசுரிமை சட்டத்தை நாங்கள் நிதானமாக கவனமாக ஆழமாக நோக்குகின்ற பொழுதோ சொத்துக்கள் ஒருவருடைய மரணத்துக்கு பிறகு பலருக்கு அது பங்கிடப்பட்டு மீள் பங்கீடாக செல்வதனை பார்க்கலாம். கைலா யக்கூன தூணத்தம் பைன லகனியாய் மின்கும் அல்லாஹ் தாலா சொத்து பங்கீடு பற்றி சொல்லுகின்ற பொழுது குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். பணக்காரர்களுக்கு மத்தியில் மாத்திரம் சொத்து சொத்து சுற்றி சுழலாமல் இருப்பதற்காகத்தான் இத்தகைய ஒழுங்குகளை சொல்லுவதாக கூறி காட்டுகிறான். அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது சொத்துக்கள் வாரிசுரிமை சட்டத்தை நடைமுறைக்கு வருகின்ற பொழுதோ கணவன் மரணித்து விட்டால் மனைவிக்கு குறிப்பிட்ட ஒரு பங்கு செல்கிறது. பிள்ளைகள் யாரும் இல்லாத பொழுது நாலில் ஒரு பங்கு கணவனின் சொத்திலே மனைவிக்கு செல்கிறது. மனைவி என்பவர் இன்னொரு குடும்பத்தை சார்ந்தவர். திருமணத்துக்கூடாக இங்கு கணவனாக மனைவியாக மாறி சொத்திலே பங்கெடு பெறுகிறார். மனைவி கூடாக அவர் மரணித்ததன் பிறகு அவரது சொத்து இன்னும் பலருக்கு செல்கிறது. இப்படியாக குடும்பத்திலே நாலா பக்கங்களுக்கும் திசை திரும்பி சொத்து சிதறுண்டு பங்கிடப்பட்டு செல்கின்ற பொழுது குடும்ப வறுமை நீக்கத்துக்கும் பலர் சொத்துக்கள் கொண்டவர்களாக மாறுவதற்கும் ஒரு பக்கத்தால் காரணமாக மாறுவதனை நாங்கள் பார்க்க முடியும். இது ஒரு பக்கம், ஒரு விளைவு. இரண்டா இன்னொரு மிக முக்கியமான விளைவு இருக்குது. இந்த நாட்டை பொறுத்தவரை இருக்கின்ற ஒரு மிக மோசமான ஒரு தீமை தான் சீதன கலாச்சாரம். திருமணத்தை அடிப்படையாக கொண்டு பெண் வீட்டாரிடம் மாப்பிள்ளை பக்கத்திலிருந்து வேண்டப்படுகின்ற அது மிக மோசமான அந்த கலாச்சாரத்தை நாங்கள் சீதனம் என்று நாங்கள் அடையாளப்படுத்துகிறோம். அதற்கு மிக முக்கியமான காரணங்கள் ஒன்று, க ஆண் பிள்ளைகளுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் உரிய முறையில் வந்து சேருவதில்லை. எனவே பெண் வீட்டாரை இலக்காக கொண்டு வாழுகின்ற ஒரு ஒரு தர்ம சங்கடமான நிலையை இருக்க முடியும். எனவே அதுக்கு மிக முக்கியமான காரணம் சொத்தை நாங்கள் வாரிசுரிமை அடிப்படையில் சட்டங்களை பிரித்து அந்த அமைப்பிலே சட்ட வாரிசுரிமை சட்டத்தை ஒழுங்கு நடைமுறைப்படுத்துகின்ற பொழுதும் அங்கே ஆணுக்கும் சொத்து உரிமை உத்தரவாதப்படுத்தப்படுகிறது, பெண்ணுக்கும் சொத்துரிமை உத்தரவாதப்படுத்தப்படுகிறது. உண்மையில் ஆணுக்கு எந்த அளவுக்கு என்றால் பெண் பெறுகின்ற சொத்திலே இரண்டு பங்கு இருக்கிறது. லிஸ்ஸக்கரி மிஸ்லு ஹஸ்ஸில் உன்சையன் என்ற அல்லாஹ் தஆலா சூரா நிசாவிலே சொல்லி காட்டுகிறார். இரண்டு பெண்கள் பெறுகின்ற அளவு ஒரு ஆண் பெறுவார், ஒரு ஆண் மகன் பெறுவார். அப்படியாக இருந்தால் ஆணுக்கு சொத்துரிமை அதிகம் இருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் செலவினங்கள் அனைத்தும் ஆணின் மீது தான் சுமத்தப்பட்டிருக்கின்றன. பெண்ணுக்கென்று எந்த செலவும் கிடையாது, திருமண செலவுகள் கூட கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது ஆண் பக்கமாக சொத்துக்கள் வந்து சேருகின்ற பொழுதோ, எனவே அவர் சீதனத்தை பற்றியோ மற்றொரு கீழ்த்தரமான ஒரு கலாச்சாரத்தை பற்றியோ யோசிக்க வேண்டிய அவசியப்பாடு இல்லை. மறுபக்கத்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நடந்த ஒரு முக்கியமான நிகழ்ச்சியை நாங்கள் இந்த இடத்திலே ஆதாரமாக காட்டுவது பொருத்தம் நினைக்கிறேன். சாத் பின் ரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணித்த பொழுது அவருக்கு இரண்டு பெண் பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் இருக்கின்ற பொழுதே மரணித்தார்கள். உஹது யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்டார்கள். மரணித்ததன் பிறகு அவரது சாச்சா எல்லா சொத்துக்களையும், இந்த பிள்ளை இரண்டு பேர் அவரது தம்பி எல்லா சொத்துக்களையும் எடுத்துக்கொண்டார்கள். இந்த சம்பந்தமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே முறைப்பாடு செய்யப்பட்ட பொழுதுதான் சூரத்து நிசாவிலே அவரது சொத்துக்கள் எப்படி பகிரப்பட வேண்டும் என்ற சட்டம் இறங்கியது. அப்போது முறைப்பாட்டுக்கு கொண்டு சென்ற அந்த மனைவி சொன்ன செய்தி என்னவென்றால், இருவருக்கும் திருமணம் முடித்து வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது, எந்த விதமான சொத்துக்களும் அவர்களிடத்தில் இல்லை, இருந்த சொத்தை கூட அவர்களது சாச்சா எடுத்துக்கொண்டார் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆன் வசனத்துக்கூடாக அவர்களுக்கும் சொத்துரிமை இருக்கிறது என்ற கருத்தை வாரிசுரிமை சட்டத்துக்கூடாக உறுதிப்படுத்தினார்கள். எனவே பெண்களுக்கும் சொத்து வருகின்ற பொழுது திருமணத்துக்கூடாக சீதனத்தை எதிர்பார்க்காவிட்டாலும் கூட பெண் தரப்பிலும் மார்க்கத்தோடு சேர்த்து சொத்துக்கள் இருக்கின்ற பொழுது மேலதிக தகைமையாக கருதப்படுகின்ற வகையிலே இருக்கின்ற பொழுது ஒரு அழகான ஒரு குடும்ப சூழலை கூட ஒழுங்காக கட்டி எழுப்புவதிலே கணவனும் மனைவியும் சேர்ந்து பங்களிப்பதற்கு இந்த வாரிசுரிமை சட்டம் இங்கு வழிவகுப்பதனை எங்களால் கவனமாக பார்க்கின்ற பொழுது புரிந்து கொள்ள முடியுமா இருக்கிறது. இந்த வகையில் இப்படியான ஏராளமான குடும்ப தகராறுகள், சொத்தை மையமாக கொண்டு ஒருவர் மரணித்து விட்டால் அங்கே குடும்பங்கள் இரண்டாக பிரிகின்ற ஒரு மோசமான நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அதுக்கு பிரதானமான காரணம் இஸ்லாமிய சட்டம் சொல்லுகின்ற வாரிசுரிமை சட்டம் பற்றி ஒரு தெளிவின்மையின் காரணமாக முட்டி மோதிக்கொள்கின்ற சொத்தாசையின் விளைவாக போட்டி போட்டுக்கொண்டு முரண்பட்டு குடும்பத்தை இரண்டா மூன்றா பிளவுபடுத்தி சமூகம் சீரடைகின்ற நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நிலை தொடரக்கூடாது என்றிருந்தால் கண்டிப்பாக எங்களுக்காக தரப்பட்டிருக்கின்ற மிக வரப்பிரசாதமாக இருக்கிற அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தாக வந்திருக்கிற குர்ஆனுடைய சுன்னாவுடைய இந்த வாரிசுரிமை சட்டம் பற்றிய தெளிவு சமூக மட்டத்தில் விழிப்புணர்வு கூடாக கொண்டு வரப்படும் என்றிருந்தால், நடைமுறைப்படுத்தப்படும் என்றிருந்தால் அழகான ஒரு கலாசாரத்தை எமக்கு தோற்றுவிக்க முடியும் என்று இங்கு கருத்து தெரிவிக்க முடியும்.
இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் தொடர்பில் நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியின் இறுதி கட்டத்திற்கு நாங்கள் இப்பொழுது வந்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் இதுவரை கலந்துரையாடிய இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் தொடர்பிலான ஒரு தனியான சட்டம் இலங்கை வாரிசு இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் என்ற ஒரு பிரிவு இருக்கின்றது. அது தொடர்பில் அதன் உள்ளடக்கங்களை பற்றி நாங்கள் கலந்துரையாடலாம்.
உண்மையில் இது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்று தான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டத்தை பொறுத்தவரை முஸ்லீம் தனியார் சட்டத்தில், இலங்கை முஸ்லீம் தனியார் சட்டத்தில் தனியான இடம் வகித்திருப்பதனை பார்க்க முடியும். சுமார் இருநூறு வருட காலங்களாக இந்த நாட்டிலே இஸ்லாம் சொல்லுகின்ற சொத்து பங்கீட்டு முறைப்படி எங்களுக்கு சொத்தை பங்கிட முடியும் என்பதற்கான முழுமையான அதிகாரமும் அனுமதியும் இந்த நாட்டு முஸ்லிம் சமூகத்துக்கு, இந்த நாட்டு முஸ்லிம் சிறுபான்மை சமூகத்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய உண்மையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த நாட்டிலே ஒருவர் மரணித்து விட்டால் அவரது சொத்தை மையமாக கொண்டு ஏதாவது சொத்து பிரச்சனை வந்து அது சம்பந்தமான வழக்கு தாக்குதல் வழக்கு தாக்கல் ஏதாவது ஒரு கோர்ட்டிலே இடம்பெறுமாக இருந்தால் அந்த கோர்ட் கண்டிப்பாக முஸ்லிம் தனியார் சட்டம் சொல்லுகின்ற இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டத்தின் அடிப்படையில் தான் தீர்ப்பு சொல்ல வேண்டிய கடப்பாடு இருக்கிறது என்ற உண்மையை நாங்கள் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தோராம் ஆண்டு பத்தாம் இலக்க முஸ்லிம் இன்டெஸ்டேட் என்ற சட்ட ஒழுங்கொண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. முஸ்லிம் தனியார் சட்டத்துக்கூடாக, அதாவது வாரிசுரிமை சட்டம் தான் அதன் பொருளாக இருக்கிறது. அந்த முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு சட்டத்துக்கூடாக மிகவும் தெளிவாக முஸ்லிம் தனியார் சட்ட ஒழுங்கு கூடாக ஒருவர் மரணித்து விட்டார், ஒரு முஸ்லீம் சொத்துள்ள ஒரு முஸ்லீம் மரணித்து விட்டால் அவரது சொத்துக்கள் கண்டிப்பாக இஸ்லாமிய ஷரியாவின் அடிப்படையில் தான் பகிரப்பட வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்ட ஒழுங்கிலே மிகவும் தெளிவாக போடப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வவுனியாவிலே நடந்த ஒரு முக்கியமான சொத்து விவகாரத்திலே ஒரு முஸ்லீம் சகோதரர் மரணித்து விட்டால், அப்பொழுது அவருக்கு முஸ்லீம் ஒரு ஒரு பெண் மரணித்து விட்டால் அவருடைய கணவனும் ஒரு மகனும் இருந்தார். கணவனின் பெயர் முஹம்மத், மனை மகனின் பெயர் அஹமத். இவர் ரெண்டு பேருக்கும் எப்படி சொத்து பங்கிடப்பட வேண்டும் என்ற பிரச்சனை வவுனியாவிலே ஒரு கோர்ட்டிலே முன்வைக்கப்பட்ட பொழுது அது எப்படி தீர்க்கப்பட்டதென்றால், மனைவி மரணித்தால் அவரது சொத்தில் அவருக்கு பிள்ளைகள் இருந்தால் கணவனுக்கு நாலில் ஒன்று போகும், எஞ்சிய அனைத்தையும் மகன் பெறுவார் என்று குர்ஆன் சொல்லுகின்ற மிகவும் தெளிவான அந்த சட்ட ஒழுங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இந்த நாட்டில் நீதிமன்றத்துக்கு கூட உத்தரவாதப்படுத்தப்பட்டதை நாங்கள் பார்க்க முடியும். எனவே இப்படி சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற பொழுதோ இந்த நாட்டு முஸ்லீம் சமூகத்திலே நாங்கள் இந்த சட்டத்திலே கவனவீனமாக இருப்போம் என்றிருந்தால், இந்த சட்டத்தை நாங்கள் படித்துக் கொள்வதிலே பின்பற்றுவதிலே அலட்சியம் காட்டுவோம் என்றிருந்தால் எங்களுக்கு எந்த பக்கமும் நியாயம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சரியாவுடைய தெளிவு எங்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த நாட்டுடைய சட்டம் எங்களுக்கு அதற்கான அனுமதியை தந்திருக்கிறது. எனவே இந்த நாட்டு சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது இந்த சட்டத்தை எங்கள் சமூகத்துக்குள்ளால் அறிமுகப்படுத்த முடியும். எனவே இந்த வகையில் இந்த நாட்டு முஸ்லிம் சமூகத்துக்கு மத்தியிலே இது பற்றி ஒரு பரவலான விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சிக்கின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் தாலா எங்கள் அனைவர் மீதும் கிருபை செய்வான்.
நல்லது. இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் தொடர்பில் பல ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை வழங்கிய பேருவளை ஜாமியா நலிமியாவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் Ash-Sheikh Arafath Careem Naleemi அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு பயன்மிக்கதாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்றோம்.
Knowledge Box, the value-based media network.